உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தின் ஓட்டம் கடின உழைப்பின் விளைவு மட்டும்தானா, அல்லது அதற்கு பின்னல் சில கண்ணுக்குத் தெரியாத விதிகளும் செயல்படுகிறதா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சாதாரண கண்களுக்கு தெரியாத ஒரு ரகசியத்திற்கு இன்று நான் உங்களை அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். இதை யார் புரிந்து கொண்டாலும் அவர்களின் வாழ்க்கையில் செழிப்புக்கு ஒரு புதிய கதவு திறக்கிறது. உங்கள் வீட்டில் நீங்கள் பலமுறை சுவர் கடிகாரத்தை மாட்டியிருப்பீர்கள். சில சமயங்களில் நேரத்தை பார்க்க, சில சமயங்களில் அலங்காரத்திற்காக. ஆனால் ஒரு கடிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மாட்டுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஆற்றல் ஓட்டத்தை மாற்ற முடியும். அதனுடன் உங்கள் வீட்டிற்கு செல்வத்தின் வருகையை மாற்ற முடியும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதை கேட்கும்போது ஒரு அற்புதம் போல் தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது ஒரு ஆழமான ஆன்மீக உண்மையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. யோகானந்தாஜி மீண்டும் மீண்டும் சொன்னார், நம் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஒரு பொருள் மட்டுமல்ல, அதில் ஆற்றல் நிறைந்திருக்கிறது. ஒவ்வொரு இடத்திற்கும், ஒவ்வொரு திசைக்கும், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அதிர்வு உண்டு. அந்த அதிர்வுகளை புரிந்து கொண்டு அதனுடன் ஒத்திசைக்கும் போது வாழ்க்கை நமக்கு சாதகமாக செயல்படத் தொடங்குகிறது. கடிகாரம் என்பது நேரத்தை குறிக்கும் கருவி மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கையின் துடிப்பு. ஒவ்வொரு நொடியும் நேரம் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்றும் நேரமே பணம் என்றும் அது உங்களுக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் கடிகாரத்தை வைக்கும் இடம் உங்கள் வாழ்க்கையின் திசையை பாதிக்கிறது. அதை சரியான இடத்தில் மாட்டும்போது நீங்கள் பிரபஞ்சத்திடம் நான் நேரத்தை மதிக்கிறேன், செழிப்புக்கு கதவுகளை திறக்கும் ஆற்றலை அழைக்கிறேன் என்று சொல்வது போல். இப்போது கேள்வி என்னவென்றால், உங்கள் வீட்டில் எதிர்பாராத விதமாக பணம் வரக்கூடிய ரகசிய இடம் எது? இதை புரிந்து கொள்ள முதலில் நீங்கள் ஒரு ஆழமான உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். பரமஹம்ச யோகானந்தர் தனது ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் ஏ யோகி என்ற புத்தகத்தில் ஆற்றலின் ஓட்டம் நமது செயல்களால் மட்டுமல்ல, நம் சுற்றுச்சூழலால் கூட பாதிக்கப்படுகிறது என்று கூறுகிறார். உங்கள் சூழல் சமநிலையில் இருக்கும்போது வாழ்க்கையின் ஒவ்வொரு திசையும் தானாகவே உங்களுக்கு சாதகமாக பாய்கிறது. இதனால்தான் பழங்காலத்தில் முனிவர்கள் திசை, இடம் மற்றும் பொருட்களின் நிலை ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்தினார்கள். பொருட்களின் நிலை ஒரு அலங்காரம் மட்டுமல்ல என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். இது வாழ்க்கை ஆற்றலின் மையம். அதேபோல உங்கள் வீட்டில் உள்ள கடிகாரம் நேரத்தை மட்டும் காட்டாது, அது உங்கள் வாழ்க்கையின் செழிப்பையும் பாதிக்கிறது. இப்போது கவனமாக இருங்கள். கடிகாரம் வடக்கு திசையில் வைக்கப்பட்டால் அது ஆற்றலை ஈர்க்கிறது. வடக்கு திசை எப்போதும் செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. உங்கள் கடிகாரம் இந்த திசையில் இருக்கும்போது நேரமும் செல்வமும் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றிணைவது போல். இது வாஸ்து அல்லது பரந்தலை பற்றிய விஷயம் மட்டுமல்ல, இது ஆற்றல் பற்றிய ஒரு சயின்ஸ்.
கடிகாரத்தின் ஒவ்வொரு டிக் சத்தமும் உங்கள் வீட்டில் அந்த திசையின் ஆற்றலை செயல்படுத்துகிறது. இந்த செயல்பாட்டின் மூலம் பணவரவு எதிர்பாராத விதமாக அதிகரிக்கக்கூடும். ஒரு சாதாரண கடிகாரம் உங்கள் வாழ்க்கையை இவ்வளவு தூரம் பாதிக்க முடியுமா என்று நீங்கள் நினைக்கலாம். அதன் பதில் ஆம். ஏனெனில் கடிகாரம் என்பது நேரத்தை அளவிடும் கருவி மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கையின் மனநிலையின் ஒரு குறியீடு. அதை ஒரு ரகசியமான சரியான இடத்தில் வைக்கும்போது நீங்கள் நேரத்தையும் பணத்தையும் மதிக்கிறீர்கள் என்று பிரபஞ்சத்திற்கு ஆழ்மனதில் ஒரு செய்தியை அனுப்புகிறீர்கள். நீங்கள் அதன் விதிகளை மதிக்கிறீர்கள் என்று பிரபஞ்சம் பார்க்கும்போது அது உங்களுக்காக அதன் கதவுகளை திறக்கிறது. இன்றைய மனிதன் பெரும்பாலும் நேரத்தின் மதிப்பைப் பற்றி சிந்திப்பதில்லை.
கடிகாரம் அதன் வாழ்க்கையை எந்த திசையில் மாற்றுகிறது என்பதை பற்றி யோசிக்காமல் எங்கும் சுவரில் தொங்க விடுகிறான். யோகானந்தாஜி நேரத்தை மதிக்காதவன் வாழ்க்கையையும் மதிப்பதில்லை என்று கூறினார். நீங்கள் வாழ்க்கையை மதிக்காத போது செழிப்பு உங்களை விட்டு விலகிச் செல்கிறது. ஆனால் நேரத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு நேர்மறை ஆற்றல் பாயும் அந்த புனிதமான இடத்தில் கடிகாரத்தை வைத்தால் நீங்கள் பணத்தை மட்டுமல்ல, அமைதியையும் மகிழ்ச்சியையும் உங்கள் வாழ்க்கைக்கு அழைக்கிறீர்கள். கடிகாரத்தை அந்த ரகசியமான இடத்தில் மாட்டியவுடன் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் படிப்படியாக மாறத் தொடங்குகின்றன என்று கற்பனை செய்து பாருங்கள். எங்கிருந்தோ எதிர்பாராத லாபம் வருகிறது. நிறுத்தப்பட்ட வேலைகள் மீண்டும் தொடங்குகின்றன. நீங்கள் கைவிட்ட பாதைகளிலிருந்து புதிய வாய்ப்புகள் வருகின்றன. இது ஒரு வெளிப்புற மாற்றம் மட்டுமல்ல, இது உங்கள் உள்ளே இருக்கும் ஆற்றலின் மாற்றம். உள்ளே இருக்கும் அலைகள் சமநிலையில் இருக்கும்போது வெளிப்புற உலகமும் மாறத் தொடங்குகிறது. இது பணத்திற்கு மட்டுமானது என்று நினைக்காதீர்கள். உண்மையான ரகசிய செல்வம் பணத்தில் இல்லை. உண்மையான ரகசிய செல்வம் உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் அமைதி, உங்கள் ஆரோக்கியம் மற்றும் உங்கள் உறவுகளின் இனிமை. நீங்கள் கடிகாரத்தை சரியான இடத்தில் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் தாளத்தை பிரபஞ்சத்தின் தாளத்துடன் இணைக்கிறீர்கள். இந்த இரண்டு தாளங்களும் ஒன்றாக மாறும்போது நீங்கள் பணம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை தானாகவே ஈர்க்கும் காந்தமாக மாறுகிறீர்கள். எனவே இன்று முதல் உங்கள் வீட்டில் உள்ள கடிகாரத்தை நேரத்தை சொல்லும் கருவியாக மட்டும் பார்க்க வேண்டாம். அதை பிரபஞ்சத்தின் ஒரு ஊடகமாக கருதுங்கள். ஆற்றலின் ஓட்டம் உங்கள் வாழ்க்கையை உயரத்திற்கு கொண்டு செல்லும் அந்த ரகசியமான இடத்தில் அதை வைக்கவும். மேலும் எழுபது சதவீதம் மக்களுக்கு இந்த ரகசியம் தெரியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதனால்தான் அவர்கள் எப்போதும் பணத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான காரணத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த ரகசியத்தை அறிந்து தங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கும் முப்பது சதவீதம் மக்களில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். இந்த அறிவு கடிகாரத்தின் இருப்பிடத்திற்கு மட்டுமல்ல, இது உங்கள் முழு வாழ்க்கையின் திசையுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. சரியான இடம், சரியான நேரம் மற்றும் சரியான எண்ணங்களை நீங்கள் இணைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழத் தொடங்குகின்றன.
யோகானந்தாவின் போதனைகளின் சாராம்சம் இதுதான். வாழ்க்கையை அற்புதங்களால் அல்ல, மாறாக சரியான ஆற்றல் சமநிலையால் மாற்றியமைக்க முடியும். இப்போது இந்த ரகசிய இடத்தை கண்டறிந்து அதை எப்படி பயன்படுத்துவது என நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அதை பற்றி விரிவாக புரிந்து கொள்வோம். வடக்கு திசை மிகவும் சக்தி வாய்ந்தது என்றால் ஏன் கடிகாரத்தை அந்த திசையில் மட்டுமே தொங்கவிட வேண்டும் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். இதை புரிந்து கொள்ள ஆற்றலின் ஆழமான விதிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பண்டைய இந்திய ஞானிகள் திசைகளை புவியியல் கோணங்களாக மட்டும் பார்க்கவில்லை. அவை ஆற்றலுக்கான வாசல்கள் என்று அவர்கள் கூறினர். வடக்கு திசையை அவர்கள் செல்வத்திற்கும் செழிப்புக்கும் அதிபதியான குபேரனின் திசையாக கருதினர். பரமஹம்ச யோகானந்தா அடிக்கடி கூறுவார், பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் சொந்த அதிர்வு உள்ளது. நீங்கள் சரியான அதிர்வுடன் இணையும்போது அதுவே உங்கள் உண்மையான சக்தியாக மாறுகிறது.
உங்கள் கடிகாரம் வடக்கு திசையில் தொங்கும்போது அதன் ஒவ்வொரு டிக் சத்தமும் குபேரனின் ஆற்றலை செயல்படுத்துவது போல் இருக்கும். இப்போது கற்பனை செய்து பாருங்கள். கடிகாரம் உங்கள் கண்களுக்கு முன்னால் ஓடும்போது நீங்கள் ஆழ்மனதில் ஒவ்வொரு கணத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த தருணம் தவறான திசையில் இருந்தால் அது உங்கள் ஆற்றலை சிதறடிக்கும். ஆனால் சரியான திசையுடன் இணையும் போது இந்த தருணமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக மாறும். இதனால்தான் மக்கள் கடிகாரத்தை தவறான இடத்தில் தொங்கவிடும்போது வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் தடைகள் ஏற்படுகின்றன. ஆனால் அதை சரியான இடத்தில் வைக்கும்போது மெதுவாக பாதைகள் திறக்கத் தொடங்குகின்றன. யோகானந்தர் வாழ்க்கையின் ஒவ்வொரு துடிப்பும் நேரத்தின் ஒவ்வொரு தாளமும் கடவுளின் அழைப்பு. அதை கேட்பவன் வாழ்க்கையின் புதையலை பெறுகிறான் என்று கூறினார். இந்த வாக்கியம் தியான நிலைக்கு மட்டுமல்ல, நம் அன்றாட வாழ்க்கைக்கும் பொருந்தும். கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் உங்கள் வீட்டின் சுவர்களில் எதிரொலிக்கும் ஒரு தாளம். இந்த தாளம் நேர்மறை திசையில் பாயும்போது உங்கள் வீட்டின் சூழல் செழிப்பின் பாடலை பாடத் தொடங்குகிறது. நாங்கள் மிகவும் கடினமாக உழைக்கிறோம், ஆனாலும் பணம் சேருவதில்லை என்று பலர் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். இந்த நிலை கர்மா மட்டுமல்ல, ஆற்றல் தொடர்பானது. உங்கள் வீட்டின் தாளம் ஒழுங்கற்றதாக இருந்தால் உங்கள் கடின உழைப்பும் வீணாகிவிடும். இதனால்தான் ஞானிகள் எப்போதும் நேரம், திசை மற்றும் இடம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். கடிகாரத்தின் இருப்பிடம் போன்ற ஒரு சிறிய விஷயம் கூட உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்ற முடியும். இப்போது கேள்வி, வடக்கு திசை மட்டும்தான் முக்கியமா? அதன் பதில் ஆம். வடக்கு திசை சிறந்தது. ஆனால் அதனுடன் கிழக்கு திசையும் அறிவு மற்றும் முன்னேற்றத்தின் ஆற்றலை செயல்படுத்துகிறது. சில காரணங்களால் நீங்கள் கடிகாரத்தை வடக்கில் வைக்க முடியாவிட்டால் கிழக்கு திசை ஒரு நல்ல மாற்றாகும். இந்த திசை சூரியன் மற்றும் ஒளியுடன் தொடர்புடையது.
அங்கு உங்கள் கடிகாரத்தை வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகள் உதயமாகும். சூரியனின் முதல் கதிர் எப்படி இருளை விரட்டுகிறதோ அதுபோல. ஆனால் ஒன்றை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். கடிகாரத்தை ஒருபோதும் தெற்கு திசையில் தொங்க விடாதீர்கள். தெற்கு திசை மரணம் மற்றும் தடையின் ஆற்றலுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. அங்கு உங்கள் கடிகாரம் இருக்கும்போது நேரம் உங்களுக்கு சாதகமாக செயல்படாமல் உங்கள் ஆற்றலை சிதைக்கும். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் முடிவுகள் ஓடிவிடும். இந்த ரகசியம் தெரியாததால் மக்கள் மீண்டும் மீண்டும் போராடுகிறார்கள். அவர்கள் தங்கள் கடின உழைப்பு குறைவு என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களின் நேரம் தவறான திசையில் பாய்கிறது.
இங்கே நான் உங்களுக்கு ஒரு ஆழமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். வெளிப்புற உலகம் உள்நிலையின் பிரதிபலிப்புதான் என்று யோகானந்தர் கூறுவார். உங்கள் மனம் சமநிலையில் இல்லை என்றால் நீங்கள் கடிகாரத்தை எந்த திசையில் தொங்கவிட்டாலும் அதன் நன்மை குறைவாகவே இருக்கும். உண்மையான ரகசியம் என்னவென்றால், கடிகாரத்தை சரியான இடத்தில் தொங்கவிடுவதோடு உங்கள் உள்ளேயும் நேரத்தை மதிப்பது. இந்த இரண்டு விஷயங்களையும், வெளிப்புற திசை மற்றும் உள்மனதை, நீங்கள் சமநிலைப்படுத்தும் போதுதான் உண்மையான ரகசிய செல்வம் உங்கள் வாழ்க்கையில் பாயத் தொடங்கும். ரகசிய செல்வம் என்பது பணத்தின் குவியலை மட்டும் குறிக்காது. ரகசிய செல்வம் என்பது உங்கள் வாழ்க்கையை நிலையானதாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதாகும். இந்த செல்வம் உங்கள் உறவுகளில் அன்பாக வருகிறது, உங்கள் ஆரோக்கியத்தில் ஆற்றலாக வருகிறது, உங்கள் ஆன்மாவில் அமைதியாக வருகிறது. இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றாக இருக்கும்போதுதான் உண்மையான செழிப்பு வருகிறது. உங்களிடம் நிறைய பணம் இருந்தாலும் ஆனால் அமைதி இல்லை என்றால் அது உண்மையான சொத்தா? உங்களிடம் வெற்றி இருந்தாலும் ஆனால் குடும்பத்தில் அன்பு இல்லை என்றால் அது ஒரு ரகசிய புதையலா? எனவே கடிகாரத்தை சரியான இடத்தில் தொங்க விடுவதால் செல்வம் வரும் என்று நாம் கூறும்போது அதன் ஆழமான பொருள் என்னவென்றால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் தாளத்தையும் கொண்டு வருகிறீர்கள். நேரத்தின் தாளம், திசையின் ஆற்றல் மற்றும் உங்கள் உள்மனம், இவை மூன்றும் இணையும் போது வாழ்க்கை ஒரு இனிமையான இசை போல பாயத் தொடங்குகிறது. இதுதான் எதிர்பாராத வாய்ப்புகள் வரும் நிலை. எங்கிருந்தோ திடீரென்று லாபம் கிடைத்தது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் இந்த லாபம் ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் உள் மற்றும் வெளிப்புற ஆற்றல் சமநிலையின் விளைவு. இப்போது நான் உங்களுக்கு ஒரு எளிய பயிற்சியை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் கடிகாரத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் தொங்கவிடும்போது அதற்கு முன்னால் சில வினாடிகள் தியானம் செய்யுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு அதன் ஒவ்வொரு டிக் சத்தமும் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை கொண்டு வருகிறது என்று கற்பனை செய்யுங்கள். ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு ஒரு புதையல்.
இந்த உணர்வை நீங்கள் வைத்திருந்தால் உங்கள் மனம் மெதுவாக நேரத்துடன் ஒரு ஆழமான நட்பை வளர்த்துக் கொள்ளும். மனம் நேரத்துடன் நட்பு கொள்ளும்போது செல்வமும் வெற்றியும் அதன் இயற்கையான விளைவுகளாக மாறும். உங்கள் கடிகாரம் உங்கள் சுவரில் மட்டும் ஓடவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். யோகானந்தாவின் போதனைகளின் சாராம்சம் வாழ்க்கையை அற்புதங்களால் அல்ல, சரியான ஆற்றல் சமநிலையால் மாற்ற முடியும் என்பதுதான். இப்போது இந்த ரகசிய இடத்தை கண்டுபிடித்து அதை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழலாம். வடக்கு திசை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தால் கடிகாரத்தை அந்த திசையில் மட்டும் ஏன் தொங்கவிட வேண்டும்? இதை புரிந்து கொள்ள நாம் ஆற்றலின் ஆழமான விதிகளைப் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். பண்டைய இந்திய ஞானிகள் திசைகளை புவியியல் கோணங்களாக மட்டும் பார்க்கவில்லை. அவர்கள் அவற்றை ஆற்றலின் நுழைவாயில்களாக கருதினர். வடக்கு திசையை அவர்கள் செல்வத்திற்கும் செழிப்புக்கும் அதிபதியான குபேரனின் திசையாக கருதினர். பரமஹம்சா யோகானந்தர் பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் சொந்த அதிர்வு உள்ளது என்று அடிக்கடி கூறுவார். நீங்கள் சரியான அதிர்வுகளுடன் ஒத்திசைத்தால் அதுவே உங்கள் உண்மையான சக்தியாக மாறும்.
உங்கள் கடிகாரம் வடக்கு திசையில் தொங்கும்போது அதன் ஒவ்வொரு டிக் சத்தமும் குபேரனின் ஆற்றலை செயல்படுத்துவது போன்றது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள், கடிகாரம் உங்கள் கண்களுக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் ஆழ்மனதில் ஒவ்வொரு நொடியையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நொடி தவறான திசையில் இருந்தால் அது உங்கள் ஆற்றலை சிதறடிக்கும். ஆனால் அது சரியான திசையுடன் ஒத்திசைந்தால் இந்த நொடியே உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக மாறும். இதனால்தான் மக்கள் கடிகாரத்தை தவறான இடத்தில் கொங்கவிடும்போது வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் தடைகள் ஏற்படுகின்றன. ஆனால் அதை சரியான இடத்தில் வைக்கும்போது மெதுவாக பாதைகள் திறக்கத் தொடங்குகின்றன. யோகானந்தர் வாழ்க்கையின் ஒவ்வொரு துடிப்பும் நேரத்தின் ஒவ்வொரு தாளமும் கடவுளின் அழைப்பு, அதை கேட்பவன் வாழ்க்கையின் புதையலை பெறுகிறான் என்று கூறினார். இந்த வாக்கியம் தியான நிலைக்கு மட்டுமல்ல, நமது சாதாரண வாழ்க்கைக்கும் பொருந்தும். கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் உங்கள் வீட்டின் சுவர்களில் எதிரொலிக்கும் ஒரு தாளம். இந்த தாளம் ஒரு நேர்மறையான திசையில் பாயும்போது உங்கள் வீட்டின் சூழல் செழிப்பின் பாடலை பாடத் தொடங்குகிறது. பல சமயங்களில் நாங்கள் கடினமாக உழைத்தாலும் பணம் நிலைத்திருப்பதில்லை என்று மக்கள் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். இந்த நிலை கர்மா மட்டுமல்ல, ஆற்றல் தொடர்பானது. உங்கள் வீட்டின் தாளம் சீரற்றதாக இருந்தால் உங்கள் கடின உழைப்பும் வீணாகிவிடும். இதனால்தான் ஞானிகள் எப்போதும் நேரம், திசை மற்றும் இடம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். கடிகாரத்தின் இருப்பிடம் போன்ற ஒரு சிறிய விஷயம் கூட உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்ற முடியும். இப்போது கேள்வி எழுகிறது, வடக்கு திசை மட்டும்தான் முக்கியமா? அதன் பதில் ஆம், வடக்கு திசை சிறந்தது. ஆனால் அதனுடன் கிழக்கு திசையும் அறிவு மற்றும் முன்னேற்றத்தின் ஆற்றலை செயல்படுத்துகிறது.
சில காரணங்களால் உங்களால் கடிகாரத்தை வடக்கில் வைக்க முடியாவிட்டால் கிழக்கு திசை ஒரு நல்ல மாற்றாகும். இந்த திசை சூரியன் மற்றும் ஒளியுடன் தொடர்புடையது. அங்கு உங்கள் கடிகாரத்தை வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகள் உதயமாகும். சூரியனின் முதல் கதிர் எப்படி இருளை விரட்டுகிறதோ அதுபோல. ஆனால் ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.
கடிகாரத்தை ஒருபோதும் தெற்கு திசையில் தொங்கவிடாதீர்கள். தெற்கு திசை மரணம் மற்றும் தடையாற்றலுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. அங்கு உங்கள் கடிகாரம் இருக்கும்போது நேரம் உங்களுக்கு சாதகமாக செயல்படாமல் உங்கள் ஆற்றலை சிதைக்கும். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் முடிவுகள் ஓடிவிடும். இதனால்தான் இந்த ரகசியம் தெரியாத மக்கள் மீண்டும் மீண்டும் போராடுகிறார்கள். அவர்கள் தங்கள் கடின உழைப்பு குறைவு என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களின் நேரம் தவறான திசையில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு நான் உங்களுக்கு ஒரு ஆழமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். வெளிப்புற உலகம் உள்நிலையின் பிரதிபலிப்புதான் என்று யோகானந்தர் கூறுவார். உங்கள் மனம் சமநிலையில் இல்லை என்றால் நீங்கள் கடிகாரத்தை எந்த திசையில் தொங்கவிட்டாலும் அதன் நன்மை குறைவாகவே இருக்கும். உண்மையான ரகசியம் என்னவென்றால் கடிகாரத்தை சரியான இடத்தில் தொங்கவிடுவதோடு உங்கள் உள்ளேயும் நேரத்தை மதிப்பது. இந்த இரண்டு விஷயங்களையும், வெளிப்புற திசை மற்றும் உள்மனதை நீங்கள் சமநிலைப்படுத்தும் போதுதான் உண்மையான ரகசிய செல்வம் உங்கள் வாழ்க்கையில் பாயத் தொடங்கும்.
ரகசிய செல்வம் என்பது பணத்தின் குவியலை மட்டும் குறிக்காது. ரகசிய செல்வம் என்பது உங்கள் வாழ்க்கையை நிலையானதாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதாகும். இந்த செல்வம் உங்கள் உறவுகளில் அன்பாக வருகிறது. உங்கள் ஆரோக்கியத்தில் ஆற்றலாக வருகிறது. உங்கள் ஆன்மாவில் அமைதியாக வருகிறது. இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றாக இருக்கும்போதுதான் உண்மையான செழிப்பு வருகிறது. உங்களிடம் நிறைய பணம் இருந்தால் ஆனால் அமைதி இல்லை என்றால் அது உண்மையான சொத்தா? உங்களிடம் வெற்றி இருந்தால் ஆனால் குடும்பத்தில் அன்பு இல்லை என்றால் அது ஒரு ரகசிய புதையலா? எனவே கடிகாரத்தை சரியான இடத்தில் தொங்கவிடுவதால் செல்வம் வரும் என்று நாம் கூறும்போது அதன் ஆழமான பொருள் என்னவென்றால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் தாளத்தையும் கொண்டு வருகிறீர்கள். நேரத்தின் தாளம், திசையின் ஆற்றல் மற்றும் உங்கள் உள்மனம் இவை மூன்றும் இணையும் போது வாழ்க்கை ஒரு இனிமையான இசை போல பாயத் தொடங்குகிறது. இதுதான் எதிர்பாராத வாய்ப்புகள் வரும் நிலை. எங்கிருந்தோ திடீரென்று லாபம் கிடைத்தது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் இந்த லாபம் ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் உள் மற்றும் வெளிப்புற ஆற்றல் சமநிலையின் விளைவு. இப்போது நான் உங்களுக்கு ஒரு எளிய பயிற்சியை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் கடிகாரத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் தொங்கவிடும்போது அதற்கு முன்னால் சில வினாடிகள் தியானம் செய்யுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு
அதன் ஒவ்வொரு டிக் சத்தமும் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை கொண்டு வருகிறது என்று கற்பனை செய்யுங்கள். ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு ஒரு புதையல். இந்த உணர்வை நீங்கள் வைத்திருந்தால் உங்கள் மனம் மெதுவாக நேரத்துடன் ஒரு ஆழமான நட்பை வளர்த்து கொள்ளும். மனம் நேரத்துடன் நட்பு கொள்ளும்போது செல்வமும் வெற்றியும் அதன் இயற்கையான விளைவுகளாக மாறும். உங்கள் கடிகாரம் உங்கள் சுவரில் மட்டும் ஓடவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை சரியான இடத்தில் வைக்கும்போது அது உங்களுக்கு நேரத்தை மட்டுமல்ல, வாழ்க்கையின் ரகசிய செல்வத்தையும் கொடுக்கத் தொடங்குகிறது. இந்த ரகசியத்தை மிக குறைவான மக்களை புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அதை புரிந்து கொள்பவர்களின் வாழ்க்கை சாதாரணமாக இல்லாமல் அசாதாரணமாக மாறும். இப்போது இந்த ரகசிய செல்வத்தை உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் நிலையாக வைத்திருப்பது எப்படி என்பதை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். ரகசிய செல்வத்தை நிலையானதாக மாற்றுவது எப்படி? கடிகாரத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் தொங்க விடுவதன் மூலம் ரகசிய செல்வத்தின் ஓட்டம் செயல்பட்டால் இந்த ஆற்றல் குறுகிய காலத்திற்கு மட்டும் இருக்குமா அல்லது நிரந்தரமாக இருக்க முடியுமா என்ற கேள்வி இப்போது எழுகிறது. ஏனென்றால் திடீரென சில காலத்திற்கு பலன்கள் கிடைத்து பின்னர் வாழ்க்கை மீண்டும் போராட்டங்களில் சிக்கிக்கொள்வதை பலர் அனுபவிக்கிறார்கள். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள நேரம் மற்றும் ஆற்றலின் நிலைத்தன்மையின் விதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோகானந்தர் தனது ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி புத்தகத்தில் ஆற்றலை ஈர்ப்பது எளிது, ஆனால் அதை நிலைநிறுத்துவது ஒரு பயிற்சி என்று கூறுகிறார். இது செல்வம் மற்றும் வாய்ப்புகளுக்கும் பொருந்தும். கடிகாரத்தின் இடம் உங்களுக்கு செல்வத்தின் கதவை திறக்கும். ஆனால் அந்த கதவு வழியாக வரும் ஓட்டத்தை நிலைநிறுத்த உங்கள் உள்மனமும் தயாராக இருக்க வேண்டும்.
ஒரு நதி உங்கள் வயலுக்குள் பாயத் தொடங்குகிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். வயல் சமமாகவும் தயாராகவும் இருந்தால் அந்த நதி உங்கள் பயிர்களுக்கு நீர் பாய்ச்சி செழிப்பை கொண்டு வரும். ஆனால் வயல் சமநிலையற்றதாகவும் உடைஞ்சதாகவும் இருந்தால் அந்த நீர் வீணாக ஓடிவிடும். அதேபோல் நீங்கள் கடிகாரத்தை சரியான திசையில் வைக்கும்போது செல்வத்தின் ஓட்டம் உங்கள் வாழ்க்கையில் வரத் தொடங்குகிறது. ஆனால் உள்மனம் சமநிலையற்றதாகவும் பேராசை, பயம் மற்றும் கவலையால் நிறைந்ததாகவும் இருந்தால் அந்த ஓட்டம் ஓடிவிடும், நிலைத்திருக்காது. எனவே முதலில் தேவைப்படுவது உள் சமநிலை. நீங்கள் நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்ளும்போது நேரமும் உங்களை மதிக்கத் தொடங்குகிறது. இதற்கு ஒரு பயிற்சி, ஒவ்வொரு நாளும் சில வினாடிகள் கடிகாரத்தை பார்த்து நன்றி சொல்வது. நன்றி நேரம், நீ எனக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறாய் என்று சொல்லுங்கள். இந்த வாக்கியம் சிறியது, ஆனால் அதன் அலைகள் உங்கள் ஆழ்மனதை மாற்றியமைக்கும். ஆழ்மனது நேரத்துடன் நட்பு கொள்ளும்போது வாழ்க்கையில் நிலைத்தன்மை வருகிறது.
இப்போது மற்றொரு ஆழமான விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். வடக்கு திசை ஒரு புவியியல் சக்தி மட்டுமல்ல, அது பிரபஞ்ச காந்த ஆற்றலுக்கான பாதையும் கூட. பூமியின் காந்தப்புலம் வடக்கு தெற்கு திசையில் பாய்வதாக விஞ்ஞானிகளும் நம்புகிறார்கள். உங்கள் கடிகாரத்தை வடக்கே வைக்கும்போது இந்த காந்த ஓட்டம் நேரத்தின் தாளத்துடன் இணைந்து உங்கள் வீட்டில் ஒரு இணக்கத்தை உருவாக்குகிறது. இந்த இணக்கம் மெதுவாக உங்கள் நிதி நிலையை பலப்படுத்துகிறது. கிழக்கு திசை இதற்கு நேர்மாறாக வாய்ப்புகள் மற்றும் அறிவின் ஓட்டத்தின் சின்னமாகும். அங்கு நீங்கள் கடிகாரத்தை வைக்கும்போது அது உங்கள் வாழ்க்கையில் புதிய எண்ணங்கள், புதிய உறவுகள் மற்றும் புதிய வாய்ப்புகளுக்கான பாதையை திறக்கிறது. உங்கள் சுற்றுப்புறம் நேர்மறையான நபர்கள் மற்றும் புதிய சாத்தியக்கூறுகளால் நிரம்புவதை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் நீங்கள் தவறுதலாக கடிகாரத்தை தெற்கு திசையில் வைத்தால் அதன் விளைவு எதிர்மறையாக இருக்கும். தெற்கு திசை யமனின் நுழைவாயிலாக கருதப்படுகிறது. அங்கு ஆற்றல் நிலையாக இருக்காது, ஆனால் அழிக்கப்படும். வேலை எதுவும் நடக்கவில்லை, மீண்டும் மீண்டும் கெட்டுவிட்டது என்று மக்கள் சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இது கர்மா மட்டுமல்ல, திசைகளின் தாக்கமும் ஆகும். கடிகாரம் தெற்கில் தொங்கும்போது நேரம் உங்களுக்கு வாய்ப்பாக இல்லாமல் தடையாக மாறும். இதனால்தான் மக்கள் மீண்டும் மீண்டும் தோல்வியடைகிறார்கள். அவர்களுடைய அதிர்ஷ்டம் அவர்களுக்கு ஆதரவளிக்கவில்லை என்று நினைக்கிறார்கள். இப்போது கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் நேரத்தை சரியான இடத்தில் வைத்து உங்கள் மனதை சமநிலைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வுடன் பயிற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் வரும் செழிப்பு தற்காலிகமாக இருக்காது. அது உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். இதுதான் உண்மையான ரகசிய செல்வம். வரும் செல்வம் நிலைத்து நிற்கும், ஒவ்வொரு நாளும் பெருகும். ஆனால் ரகசிய செல்வம் என்பது பணத்தை மட்டும் குறிக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இது உங்களை நல்ல வாய்ப்புகளுடன் இணைக்கும் ஆற்றல். இது உங்கள் உறவுகளை பலப்படுத்துகிறது, உங்கள் ஆரோக்கியத்தை நிலையானதாக்குகிறது. உண்மையான செல்வம் என்பது உங்கள் ஆன்மாவை இலகுவாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதாகும் என்று யோகானந்தர் கூறுவார். பணத்தின் குவியல் உங்களை மேலும் கவலைப்படுத்தினால் அது செல்வமல்ல, அது ஒரு சுமை. ஆனால் நேரத்தை மதித்து சரியான திசையுடன் உங்கள் மனம் அமைதியடைந்தால் அதுவே உண்மையான செல்வம். ரகசிய செல்வத்தை பெருக்குவது எப்படி? கடிகாரத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் தொங்கவிட்டு அதை மதிக்கத் தொடங்கும்போது செல்வத்தின் ஓட்டம் தொடங்குகிறது. ஆனால் உண்மையான கேள்வி இந்த ஓட்டம் எப்படி நிரந்தரமாக மாறும் என்பதுதான். ஏனென்றால் பணம் வந்தாலும் நிலைத்திருப்பதில்லை என்று பலர் அனுபவிக்கிறார்கள். யோகானந்தர் செழிப்பு வெளிப்புறத்திலிருந்து வருவதில்லை, அது உள்ளே உள்ள ஸ்திரத்தன்மையிலிருந்து பிறக்கிறது என்று கூறினார். மனம் பேராசை, பயம் மற்றும் பாதுகாப்பின்மையால் நிறைந்திருந்தால் லட்சங்கள் வந்தாலும் அவை ஓடிவிடும். ஆனால் மனதில் நன்றியுணர்வும் சமநிலையும் இருந்தால் ஒரு சிறிய ஓட்டமும் ஒரு பெருங்கடலாக மாறும். இதைத்தான் நீங்கள் எப்போதும் பின்பற்ற வேண்டும். கடிகாரத்தை பார்க்கும்போது நேரத்தை மட்டும் பார்க்காதீர்கள். மனதிற்குள்ளே இதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஒவ்வொரு கணமும் எனக்கு ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு நொடியும் என் வாழ்க்கையில் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பரிசாக கொண்டு வருகிறது. இந்த சிறிய பயிற்சி உங்கள் ஆழ்மனதை மாற்றுகிறது, செல்வத்தை உங்கள் வீட்டில் நிலையானதாக ஆக்குகிறது. மேலும் கடிகாரம் உடைந்ததாகவோ அல்லது நின்றதாகவோ இருக்கக்கூடாது. நின்ற கடிகாரம் என்பது நின்ற நேரம், நின்ற நேரம் என்பது நின்ற செல்வம். உங்கள் விதியை நீங்கள் பிரகாசமாக்குவது போல ஒவ்வொரு நாளும் கடிகாரத்தை சுத்தம் செய்யுங்கள். நீங்கள் இந்த ரகசியத்தை ஏற்றுக்கொண்டால் மெதுவாக உங்கள் வீட்டில் செல்வத்தின் ஓட்டம் உருவாகி, இவ்வளவு பணம் எங்கிருந்து வருகிறது என்று மக்கள் கேட்பார்கள். அப்போது நீங்கள் புன்னகையுடன், இது பிரபஞ்சம் அளித்த ரகசிய செல்வம் என்று கூறுவீர்கள். உண்மையான ரகசிய செல்வம் என்பது பணத்தின் குவியலை மட்டும் குறிக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை நிலையானதாக்கும் ஆற்றல். இது உங்கள் உறவுகளை இனிமையானதாக்குகிறது, உங்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்துகிறது மற்றும் உங்கள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றாக நடக்கும்போதுதான் நீங்கள் பிரபஞ்சத்தின் உண்மையான புதையலை பெற்றுவிட்டீர்கள் என்று சொல்ல முடியும். இன்று உங்கள் வீட்டில் உள்ள கடிகாரத்தை சரியான இடத்தில் தொங்க விடுங்கள். நேரத்தை மதியுங்கள். வரவிருக்கும் நாட்களில் செல்வமும் வாய்ப்புகளும் மகிழ்ச்சியும் உங்களை தடுக்க முடியாதபடி ஒரு பெருங்கடலாக பெருகுவதை நீங்களே காண்பீர்கள். இதுவே நீங்கள் அறிய வேண்டிய இறுதி ரகசியம்.